இந்த மாவட்டத்தின் மக்கள் என்ன பாவம் செய்தார்கள் முதலமைச்சர் அவர்களே? முதலமைச்சருக்கு அவருக்கு டெல்டா பகுதியில ஒரு நிலக்கரி சுரங்கம் தொடங்கினாங்கன்னா முதலமைச்சருக்கு கோபம் வந்துடும். நானும் டெல்டாக்காரன், சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஆவேசமா பேசுவார். மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்கினார்னா முதலமைச்சருக்கு கோபம் வரும். என்னுடைய பதவி போனாலும் சரி, மதுரையில அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கத்தை நாங்கள் வரவிட மாட்டோம் என்று வீரவசனம் பேசின முதலமைச்சர் அவர்களை, கடலூர் மாவட்டத்தில் மட்டும் நிலத்தை, முப்போகம் விளைகின்ற நிலத்தை பிடுங்கி பிடுங்கி எடுத்து அந்த நிலத்தை நாசப்படுத்தி நிலக்கரி எடுத்து எரிச்சு காத்தையும் மண்ணையும் தண்ணியும் மக்களையும் அழித்து கொண்டிருக்கின்ற என்எல்சி மீது, இந்த மக்கள் மீது உங்களுக்கு எந்த இரக்கமும் இல்லையா? என்எல்சி மீது உங்களுக்கு கோபம் இல்லையா? அப்ப நாங்க என்னையா பாவம் செஞ்சோம்? இந்த மக்கள் மத்த மாவட்டத்தில் நடந்ததுன்னா உங்களுக்கு கோபம் வருது, கடலூர் மாவட்டத்தில் நடந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட வரல எதுவும். ஓட்டு மட்டும் வேணும். நான் ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேன், கடலூர் மாவட்ட மக்களுக்கு ஒரு வேண்டுகோள். கடந்த நாடாளுமன்ற கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஒன்பது சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் திமுகவுக்கு ஏழு தொகுதிகளை நீங்கள் கொடுத்தீர்கள். தயவு செய்து இந்த முறை திமுகவுக்கு ஒரு தொகுதி கூட நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஒன்பது தொகுதிகளிலும் நாமும் நம் கூட்டணியும் வெற்றி பெற வேண்டும். ஒன்பது தொகுதிகளிலும், அதில் நான்கு, என்னுடைய ஆசை, நான்கு தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே வர வேண்டும். முடியுமா? என் தம்பிங்க மனசு வச்சீங்கன்னா நிச்சயமா முடியும். கடந்த தேர்தலில் சொற்ப வாக்கு வித்தியாசத்திலே இரண்டு தொகுதிகளை நாம் இழந்தோம். நெய்வேலி தொகுதியும் விருதாச்சலம் தொகுதியும் எவ்வளவு, இருநூறு ஓட்டு ஒன்று, இன்னொன்று எழுநூறு ஓட்டு, சொற்ப வாக்கு வித்தியாசத்தில்.